தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் மரியதாஸ் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தார். அதோட தலைப்பு இதுதான், பாரிஸில் கருணாநிதி பித்தலாட்டம், ஊப்பி சும்மா இருங்களேன்ட்டு. இதில் என்ன கொடுமைன்னா, அந்த தலைப்பில் தமிழில் கூட எழுத்துப்பில். நீங்களே ஒரு முறை பாருங்களேன் அதை. என்னமோ ஒரு பெரிய ரகசியத்தை கொண்டு வராருன்னு கொஞ்சம் பொறுமையாக பார்த்தேன். மரியதாஸ் என்ன பெருசாக சொல்கிற போகிறாரு? இந்துத்துவ உருட்டுறதுக்கு கடமையும் கண்ணும் கருத்துமாக திராவிட எதிர்ப்புன்னு திரியிற அவர்கிட்ட எதை எதிர்பார்க்க முடியும்? ஈவேரா கருணாநிதி அவங்களுடைய தமிழர் விரோத செயல்பட வந்து தமிழ் தேசியர்கள் வந்து ஏற்கனவே ஊற்றி தொங்க விட்டுட்டாங்க. நம்ம முன்னே வந்து இப்போ இந்துத்துவவாதிகளும் திராவிடம் போட்டுள்ள இந்த விளையாட்டு சண்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளால் பொறுத்துக்க முடியல. இவர் பாரத பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு, உலகத்திலே வந்து மிக பழமையான மொழி தமிழ் மொழி, ஆனால் அரசாங்கம் வந்து அதை மொழியை மொழியோட வளர்ச்சிக்கு சரியாக போதிய கவனம் செலுத்தலை அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த திமுகக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கருணாநிதி பாரிஸில் கலந்து கொண்ட மூன்றாம் உலக தமிழ் ஆராய்ச்சி கூடல் இருக்குல்ல, அந்த நிகழ்வுடைய காணொலியை வந்து தேர்தல் சமயத்தில் போட்டு பெரிய பிரச்சாரம் செஞ்சுருக்காங்க. இதில் கூத்து என்னென்னா, இந்துத்துவவாதிகள் இன்று தான் தமிழை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் திராவிட கருணாநிதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆண்டுலேயே வந்து தமிழ் தொண்டாற்றுறதுக்கு உலக நாடுகள்லாம் இப்போ கிளம்பிட்டாரு அப்படின்னு திமுக பிரச்சாரம் பண்ணியிருக்குது. ஸோ அந்த பிரச்சாரத்தை அந்த பிரச்சாரத்தை இவரால் தாங்கிக்க முடியல, அதான் உண்மை. அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, அது என்னன்னா, அது என்ன உலக தமிழ் ஆராய்ச்சி என்ன இதுன்னு சொல்லிட்டு போய் ரொம்ப கடுமையாக யுனெஸ்கோ சைட்லாம் போய் பார்த்து தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சி சொல்ல வராரு. என்ன சொல்ல வராருன்னா வந்து, நம்மளுக்கு தெரியும் தமிழுக்கும் தமிழுக்கும் தமிழருக்கும் கருணாநிதி என்னென்னலாம் செஞ்சான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது இவர் என்ன தான் சொல்கிறாரு அப்படின்னு பொறுமையாக பார்க்கலாம்னு நினச்சேன். ஏன்னா இவங்க சொல்கிறது எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக இந்துத்துவோடைய இது தொக்கி இருக்கும் இல்லையா? என்னென்னா வந்து ஈழத்து தமிழறிஞர் இருக்கார்ல, தவத்திரு தனியா தனிநாயகம் அடிகள்ன்றவர் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் அப்படின்ட்டு ஒரு என்ஜிஓ அமைப்பு ஆரம்பித்து அது கூட வந்து மூன்றாம் உலக தமிழ் ஆராய்ச்சி கூடல் நிகழ்வு நடத்தியிருக்காரு. அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர். இதை இது கிறிஸ்தவர்ன்றதை வந்து மரியதாஸ் ரொம்ப அழுத்தம் நிறுத்தமாக அந்த காணொலியில் பதிவு பண்ண பதிவு செய்வார். ஏன்னா இந்துத்துவ ரசிகர்களுக்கு அதானே ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கடுத்து அவர் வச்ச தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்னென்னா, பாரிஸில் நடந்த மூன்றாம் உலக தமிழ் ஆராய்ச்சி கூடல் நிகழ்வில் வந்து பல நாட்டு அறிஞர்களை வந்து தமிழறிஞர்கள் வந்து வரவழைச்சிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து திரு மால்கம் ஆதிசேஷன் அப்படின்ற ஒரு தலைமையில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு நடந்திருக்கு. அவர் வந்து யுனெஸ்கோவில் வந்து அப்போ பெரிய பொசிஷன் வந்திருக்காரு. பெரியனால அவர் வந்து யுனெஸ்கோவோட பிரதிநிதியாக அந்த நிகழ்வில் கலந்துருக்காரு. அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் உரையாடி இருக்காரு அந்த நிகழ்வில். அவர் வந்து ஆனால் அவர் இருந்தது இருபத்தஞ்சி நிமிஷம், ஆனால் கருணாநிதி இருந்தது வந்து இரண்டு நொடிகள். இரண்டு நொடிகள்னா என்ன, டூ செகண்ட்ஸ், அவ்வளோதான். டூ செகண்ட்ஸ் தான் இருந்திருக்காரு. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஊப்பிங்க ஃபுல்லாக அதை போட்டு கருணாநிதி தான் கருணாநிதி தலைமை தான் நடந்த மாதிரி பிரச்ச பிரச்ச பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, பரப்புரை பண்ணியிருக்காங்க திமுகவினர். இதுதான் அவருக்கு வந்து கடுப்பாயிட்டிருக்கு, என்னடா இதுன்ட்டு. சரி, நம்ம ஏன் இவர் ஆதிசேஷனை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக அந்த காணொலியை பார்த்தேன்.
என்னென்னா வந்து நம்ம நம்மளுக்கு திராவிடத்தை பற்றி நல்லா தெரியும். அவங்க வந்து யுனெஸ்கோ பார்வையில் பெரியார் அப்படின்ட்டு நம்மளுக்கு விருதுலாம் அடிச்சிருக்காங்க ஏற்கனவே. ஆனால் இதெல்லாம் வந்து தெரியாதவரா இந்துத்துவா மரியதாசு அப்படி பார்த்தா, அவர் ஏன் இதை எடுத்து பேசுகிறாருன்னு பார்த்தா, அவர் வந்து ஆதிசேஷனுடைய உரையை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறார், என்னென்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. அதில் வந்து நம்மளுக்கு வந்து தமிழர்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு வரலாறு, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு மேலான வரலாறு நம்மகிட்ட இருக்குது இல்லையா? ஸோ அந்த வரலாற்றை வந்து அவர் எப்படி அணுகிறாருன்னா, சங்க இலக்கியம், ஆடல் மற்றும் நாடகம், அப்புறம் ஆன்மீகம் அப்படின்ற மூணு துறைகளாக அதை பிரிக்கிறாரு. பிரிச்சுட்டு வந்து தமிழர் பண்பாடு வந்து இந்து மதத்துடைய ஆன்மீகத்தின் அடிப்படையில் தான் வடிவமைக்கப்பட்டுள்ளதுன்ற தொனியில் அவர் பேசுகிறார் அந்த இதில். அதே போல் வந்து தமிழர் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் நடராஜ சிலையை வந்து யுனெஸ்கோ மூலியமாக ஆன்மீக கலைப்பொருளாக வந்து அடையாளப்படுத்துறதுக்கான பெரும் முயற்சி எடுத்ததாக அவர் சொல்கிறார் மரியதாசை. நமக்கு கேள்வி என்னென்னா, எல்லா தமிழ் சங்க தமிழ் சமயங்களையும் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து இந்து மதம்ன்றது இல்லையா? அது அந்த இந்து மதம் எப்படி வந்து தமிழர் பண்பாட்டின் அடிப்படையாக இருக்க முடியும்? ஏன்னா தமிழர் சமயங்கள் பல தமிழ்நாட்டில் தோன்றியிருக்கு. அது எல்லாமே வந்து அறவழியை போதிச்சிருக்கு. அந்த அறவழி தான் தமிழர் பண்பாட்டின் அடிநாதம். நம்ம நீதி நீதி நீதிநெறி கதைகள், அப்புறம் நன்னூல், திருக்குறள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அறத்தை தான் மெயினாக சொல்லும். மெ மெயினாக நம்ம வந்து படிப்போம். அதுதான் உண்மை இல்லையா? அதே போல் சைவம் மற்றும் வைணவம் எல்லாம் சமய போர் புரிந்த தமிழ்நாடு இது, சும்மா கிடையாது. ஏன்னா சமய போருன்றது சும்மா ஏதோ நானும் பேசுகிறேன்ற மாதிரி பேசுறது கிடையாது. ஒவ்வொரு கருத்துங்கள் கருத்துகளையும் வந்து ரொம்ப ஆழமாக வச்சு விவாதிக்கப்பட்ட தளம் வந்து தமிழ்நாடு. இது வந்து இந்த மாதிரி சமயங்கள்லாம் இருந்ததில் வந்து நேற்று வந்து பெ பெயரே இந்த இந்து மதன்ற பேரே வந்து வெள்ளக்காரன் வச்சது. ஸோ அந்த பேர் வச்ச ஒரு மதத்தில் வந்து இதை அடைக்க ட்ரை பண்ணுறது வந்து நல்ல கதையாக தான் இருக்குது. அடுத்து வந்து அவர் பெட்னாவை பற்றி பேசுகிறாரு. என்னென்னா வந்து நம்மளுக்கு ஃபெட்னா மேலே சிறிய சில குறைபாடுகளும் நிறைய இருக்குது. ஆனால் என்னென்னா மரிதாஸ் ஏன் இதை பற்றி ஒப்பாரி வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும் பார்த்தோம்னா, அங்கே அங்கேயும் வந்து இந்த இந்துத்துவாவுடைய இதுதான் துணி தான் அதிகமாக இருக்குது. என்னென்னா வந்து இப்போ கலிஃபோர்னியாவில் வந்து இந்து மதம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தப்போ ஃபெட்னா வந்து சரியாக பண்ணலை, அதை அது வந்து திராவிடத்துடைய ஃபுல் இதுவாகிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த இதை கொண்டு போகிறாரு. எனக்கு என்னென்னா வந்து மொத்த தமிழ் அமைப்புகள் எல்லாமே வந்து ஒன்று இந்துத்துவம் இல்லை திராவிடன்றது அவங்க பங்கு போடுறதுல அதுலேயே மும்முரமாக இருக்குது. ஆனால் பேர் வந்து தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே வந்து ஆயிரம் ஆயிரம் அப்பாவி அமெரிக்க வாழ் தமிழர்கள் வந்து தங்கள் பொன்னான டைம் நேரத்தையும் அந்த பணத்தையும் செலவு பண்ணி தமிழ் மொழிக்காக நிறைய செலவு பண்ணுறாங்க செலவு பண்ணுறாங்க அவங்க நேரத்தை செ செ செலவழிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளில் வந்து கரையான் போல் வந்து இவங்க தமிழுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்துத்துவா தான் முக்கியன்றது ஒரு கூட்டமும், திராவிடம் தான் முக்கியன்ற ஒரு கூட்டம் வந்து ஆட்டி படைக்கிறது ஒரு பெரிய சோகம் வந்து. ஆக்சுவலி ஆக்சுவலி மரியதாசுடைய திராவிட எதிர்ப்பு ஏதோ வந்து தமிழருக்கான ஒரு இது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அது முழுக்க முழுக்க வந்து த தமிழுக்கான இதுவே கிடையாது. என்னென்னா, ஒரு காலத்தில் இந்துத்துவம் வந்து ஓங்கி இருந்திருக்கு தமிழர் அமைப்புகளில், இன்றைக்கி திராவிட அமைப்புகள் ஓங்கி இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறது மட்டும்தான் இங்கே நடக்குதே தவிர வேறு எதுவும் நடக்க நடக்கலை. நம்ம தமிழர்கள் நமக்கு வந்து திராவிடமும் தீது, இந்துத்துவமும் தீது. இது வந்து வெறுப்பு அரசியலாம் கிடையாது. ஏன்னா இது வந்து இதுதான் நிகழ்கால அரசியல். தமிழர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி. மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இணைந்திருப்போம். நன்றி.